அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கன்னியாகுமரி பகவதி அம்மன் மூக்குத்தி ஒளியை கலங்கரை விளக்க வெளிச்சம் என்று மாலுமிகள் கருதி கப்பல் திசை திரும்பி போய்விடுமாம். அவ்வளவு வெளிச்சம் அம்மன் மூக்குத்தியில். இதனாலேயே பகவதி அம்மன் கோவிலில் நேராக இருந்த கிழக்கு வாசலை அடைத்து தென்புறத்தில் வாசல் வைக்கப்பட்டது. அம்மனுக்கு அத்தகைய ஒளி பொருந்திய மூக்குத்தி எப்படி வந்தது, யாரால் வந்தது, அதன் பின்னே உள்ள விளக்கம் என்ன என்று பார்ப்போம். பனைமரம் ஏறும் ஒரு ஏழைக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும் என்று வெகுநாள் ஆசை. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவன் மனைவிக்கு பெண் குழந்தையே பிறந்தது. அதை ஒவ்வொரு முறையும் அவனுடைய மூத்த பெண்தான் வந்து சொல்லுவாள். இந்த முறையும் பெண் குழந்தை பிறந்தது என்று சொன்னால் இனிமேலும் நாம் உயிர் வாழக்கூடாது என்று முடிவு பண்ணினான். குழந்தை பிறந்த செய்தியை மூத்த மகள் சொல்லும்போது அப்படியே பனைமரத்தின் மீதிருந்து கீழே விழுந்து உயிரை விட்டுவிடலாம் என்று எண்ணினான். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவன் கீழே இறங்கிய பிறகுதான் அந்த செய்தி வந்தது. இதனால் மிகவும் மனம் உடைந்தான். இப்படியே அவனுக்கு எட்டு பெண் குழந்தைகள் பிறந்தது. மனம் வெறுத்த நிலையில் பாம்பு புற்றில் கையை விட்டு உயிரை விடலாம் என்று எண்ணி வேகமாக சென்று பாம்பு புற்றில் கையை விட்டான். கை நெருப்பு போல் சூடாக ஆகவும் பயந்து போய் புற்றில் இருந்து கையை எடுத்தான். இங்குதான் அம்பாளின் விருப்பம் வேறாக இருந்தது. சூடு தாங்க முடியாமல் கையை வேகமாக வெளியே இழுத்து பார்க்கும் பொழுது கையில் ஏதோ ஒன்று தகதகவென்று மின்னியது. புற்றுக்குள் இருந்த வயது முதிர்ந்த நாகம் அவன் கையில் நாகரத்னத்தை கக்கி இருந்தது. அவனுக்கு அது என்னவென்று தெரியவில்லை. உடனே அரண்மனைக்கு சென்று மகாராஜாவிடம் கொடுத்தான். அப்பொழுது கன்னியாகுமரி திருவிதாங்கூர் மகாராஜாவின் ஆட்சியில் இருந்த காலம். மன்னர் உடனே அவரது குதிரையை அவிழ்த்துவிட்டு அந்த குதிரை எவ்வளவு தூரம் ஓடுகிறதோ அவ்வளவு இடத்தையும் அவன் பெயரில் எழுதி வைத்தார். பனையேறியும் மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டார். ஆனால் அம்பாள் அன்றிரவு மன்னரின் கனவில் சின்னஞ்சிறு பெண்ணாக சென்று, இன்று காலை அரண்மனை தர்பாரில் வந்து உன்னிடம் ஒருவன் நாகரத்னம் கொண்டு வந்து தந்தான், நீயும் அதை வாங்கி வைத்து கொண்டாயே, ஏன் அதில் எனக்கு ஒரு மூக்குத்தியும் பில்லாக்கும் செய்து தரக்கூடாதா என்று கேட்டுவிட்டு மறைந்தாள். பதறியடித்து எழுந்த மன்னர் நம்பூதிரிகளை அழைத்து பிரசன்னம் வைத்து கனவில் வந்த சிறு பெண் யார் என்று கண்டுபிடிக்கும்படி கூறினார். அது வேறு யாரும் அல்ல, கன்னியாகுமரி பகவதி அம்மன் தான் என்று வந்ததும் மன்னர் உடனே பகவதி அம்மனுக்கு நாகரத்னத்தில் மூக்குத்தியும் பில்லாக்கும் செய்து கொடுத்தார். அதைத்தான் அம்மன் இன்று வரை அணிந்திருக்கிறாள். நாகரத்னம் என்பதால் அது அத்தனை தகதகவென ஜொலிப்பு.
அம்பாள் சாதாரணமா? மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரே நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் அம்பாள் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.